Property residential plus commercial ரெண்டுத்திற்குமே பயன்படுத்தக்கூடிய ஒரு அருமையான கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகலாம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே locate ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜெயா நகர். ஜெயா நகர் எங்கே இருக்குது அப்படின்னா சித்தாலப்பாக்கத்திற்கும் இந்திரா நகருக்கும் இடைப்பட்ட என்ஓசி கிளியரன்ஸ் ஏரியா தான் ஜெயா நகர். ஸோ ஜெயா நகரில் வந்து ஆன் மெயின் ரோடு ப்ராப்பர்ட்டியாகவே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அதனால தான் ரெசிடென்சியலையும் கமர்ஷியலாகவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அருமையான பாக்ஸ் டைப் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியிலேருந்து 300 மீட்டர்ஸ் தொலைவிலே வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வசதி கிடைக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஜெயநகரில் 45க்கு 80 square feet total land area வந்து 3600 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி பண்ணியிருக்காங்க. ப்ராப்பர்ட்டியோடைய ஃபென்சிங் டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் 45 இருக்குது. இதனுடைய நீளம் 80, டோட்டலாக 3600 ஸ்கொயர் ஃபீட் சிஎம்டி அப்ரூவலில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நார்த் ஃபேஸிங்கில் ரெசிடென்சியல் ப்ளஸ் கமர்ஷியல் பயன்படுத்தக்கூடிய ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டியோடைய ஃப்ரண்டேஜ் சைஸ் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 40 அடி ரோடு. இந்த ரூட் வந்து பஸ் ரூட் கிடையாது. ஆனால் சித்தாலப்பாக்கம், இந்திரா நகர் இந்த சர்க்கிளில் வந்து பெரும்பாக்கம் சர்க்கிள் எல்லாருமே மேடவாக்கம் இந்த வழியை வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பகுதியாக இந்த பகுதி இருக்கும். இங்கே நீங்கள் வந்து கமர்ஷியலாக கடையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்பார்ட்மெண்ட், ரெண்டல் ஹோம் இல்லை சொந்தமாகவே வீடு கட்டுறீங்க அப்படின்னாலும் கட்டி பயன்படுத்திக்கலாம். ஜெயா நகரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏகப்பட்ட லேண்டு போட்டிருப்போம். 1800 ஸ்கொயர் ஃபீட்டு, 2000 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு ஏகப்பட்ட லேண்ட் போட்டிருப்போம். ஆனால் ஆன் மெயின் ரோடு ப்ராப்பர்ட்டியாக நம்மளுக்கு கொடுத்த ஒரு ஃபென்சிங் ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி தான். ஒரு 3600 ஸ்கொயர் ஃபீட் லார்ஜ் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி தான் இருக்குது. ஸோ ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு 45 இருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற அளவுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி, நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. என்ஓசி இல்லவே இல்லை. ஸோ நீங்கள் தாராளமாக பில்டிங் அப்ரூவல் போகலாம். லேண்ட் அப்ரூவல் சிஎம்டியில் இருக்குது. நீங்கள் தாராளமாக பில்டிங் அப்ரூவல் போகலாம். லோன் போகலாம். நிறைய பேருக்கு லோன் போகிறதுல சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்கும். ஸோ லோன் உங்களுக்கு எந்த பேங்க்கில் என்ன மாதிரி அப்ரோச்சில் வேணாலும் எடுத்து கொடுக்கக்கூடிய அளவில் YT ப்ராப்பர்ட்டிஸில் ஆள் இருக்காங்க. உங்களுக்கு லோனில் தான் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக லோனில் பண்ணலாம். ஸோ டைட்டில் கிளியர் டைட்டிலாக இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 70% வரைக்கும் லோன் கிடைக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து சேலையூர் ரிஜிஸ்ட்ரேஷன் தான் வருது. பர் ஸ்கொயர் ஃபீட் 6000 ரூபா நெகோசியேஷனோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ரீசேலுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கீங்க, கிளியர் டைட்டிலில் தரமான ப்ராப்பர்ட்டியாக இருக்குது, எந்த பிரச்சனையும் எந்த வில்லங்கமும் இல்லாத ஒரு ப்ராப்பர்ட்டி அவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்னா தாராளமாக YT properties YouTube சேனலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கான சிறந்த முறையில் உங்கள் ப்ராப்பர்ட்டியை ரீசேலுக்கு கொண்டு வருவோம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் கூடுதல் தகவல்களையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இதே மாதிரியான தொடர்ந்து வீடியோ உங்களுக்கு போஸ்ட் வரணும் அப்படின்னா YT properties YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. YT ப்ராப்பர்ட்டிஸ்ல இருந்து யாசர் தாரிக்.